யூகேயை பொறுத்த வரைக்கும் இன்றைய திகதியில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை எதென்று கேட்டீங்கன்னு சொன்னால் குடியேறிகளினுடைய பிரச்சனை என்று சொல்லி நாங்கள் எல்லாருமே சொல்லுவோம். அது நாங்கள் மட்டும் இல்லாமல் யூகே அரசாங்கமே அதைத்தான் சொல்லுது. குடியேறிகளோட பிரச்சனை, குடியேறிகளை வந்து கட்டுப்படுத்தணும், குடியேறிகளை வந்து ரெகுலேட் பண்ணணும்ன்றதான் யூகே அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தலைவலி. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால் உண்மையான பிரச்சனை அது இல்லை, அதை விடவும் ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று இப்போ யூகேல ஓடிக்கொண்டிருக்குது. அதென்ன முக்கியமான பிரச்சனை என்று கேட்டீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேல இருந்து மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் எங்களுக்கு யூகே வேண்டாம், நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறோம், எங்களை விட்டுருங்கோன்னு சொல்லி யூகேல இருந்து வெளியேறி இருக்கின்றார்கள். இப்படி வெளியேறி போன இந்த மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரும் சாதாரண ஆட்கள் கிடையாது. டாக்டர்ஸ் மேர், நர்ஸ் மேர், போலீஸ் ஆஃபீஸர்ஸ், மற்ற மற்ற ப்ரொஃபஷனல் இருந்த பெரிய பெரிய படிச்சாக்கள், ஒரு துறைசார் நிபுணர்கள் என்று சொல்லி ஏராளமானவர்கள் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமே இல்லை. எதுக்காக இது நடக்குது, ஏன் நடக்குது, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இதை வந்து யூகே அரசாங்கம் எப்படி சமாளிக்க போகுது, இது சம்பந்தமாகத்தான் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல நம்மை சுற்றி இந்த உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூகே அரசாங்கம் குடியேறிகளை கட்டுப்படுத்துறதுல கண்ணும் கருத்துமாக இருக்குது. புது புது சட்டங்களை வந்து இயற்றுது, வர வர இறுக்கி கொண்டு வருதுன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, யூகே அரசாங்கம் ஏன் குடியேறிகளை கட்டுப்படுத்துறதுல கண்ணும் கருத்துமாக இருக்குது, கடுமையான நடவடிக்கைகள் எடுக்குது, இதுக்கு முதல் இல்லாத அளவுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இங்க வார மைக்ரன்ட்ஸ் மேல இருக்கக்கூடிய வெறுப்போ அல்லது வேறு எந்த காரணமோ இல்லை, அவர்கள் இங்க வாரதால ஏற்படக்கூடிய சமூக மாற்றம். அதென்ன சமூக மாற்றம் என்று சொன்னா, இப்ப வெளிநாட்டில இருந்து ஏராளமான தொழிலாளர்கள் அல்லது அசைலம் கேட்டு வருபவர்கள் என்று சொல்லி நிறைய பேர் இங்க விரைக்குள்ள வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா, அது இங்க யூகேல ஏற்கனவே இருக்கிற மக்களை வந்து மிக கடுமையாக பாதிக்குது, பல்வேறு வகைகள்ல பாதிக்குது. எனவே இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கிறதுக்காகத்தான் பிரித்தானிய அரசாங்கம் வந்து இப்ப குடியேறிகளை கட்டுப்படுத்துறதுல வந்து கண்ணும் கருத்துமாக இருக்குது. மற்றபடி குடியேறிகள் வந்து இங்க குடியேறதுக்கு இடம் இல்லையென்றோ அல்லது அவர்களுக்கு வீடு கொடுக்கறதுக்கோ உதவி செய்யறதுக்கோ அரசாங்கத்திட்ட காசு இல்லை என்று சொல்லியோ அப்படி அர்த்தம் கிடையாது. ஆனால் அவர்கள் வாரதால இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அதுல மிக முக்கியமானது வந்து வேலை வாய்ப்பு. ஏனென்று சொன்னா வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் உள்நாட்டில் இருப்பவர்களுக்கான வேலை வாய்ப்பையும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சகல வாய்ப்புகளையும் வந்து தட்டி பறிக்கிறார்கள் என்றுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இப்ப நான் ஒரு முதலாளி என்று சொன்னா என்னுடைய கடைக்கு நான் வேலைக்கு ஆட்கள் எடுப்பேன். அப்ப எடுக்கும்போது ஒரு ஆள் வந்து மணத்தியாலத்துக்கு பதினெட்டு பவுன்ஸ் கேட்கிறார், இன்னும் ஒரு ஆள் வந்து மணத்தியாலத்துக்கு பத்து பவுன்ஸ் கேட்கிறார். யாருக்கு நான் வேலை கொடுப்பேன், ஆறை நான் ப்ரிஃபர் பண்ணுவேன்? இந்த பதில் உங்களுக்கே தெரியும். இதுதான் இங்க நடந்து இருக்குது. எனவே வந்து இங்கேயே பிறந்து இங்கே படித்து இங்கே இந்த பல்கலைக்கழகங்களில் படித்து பட்டம் எடுத்து முறைப்படி வர்ற ஒரு ஆளுக்கு வந்து வாய்ப்பு குறைவாக இருக்குது. அவர்கள் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகக்குள்ளேயும் வந்து பெரிய அளவில் சம்பளம் கிடைக்குது இல்லை. அப்படியே சம்பளத்தை கூட்டி கேட்டாலும் அதுக்கு வந்து கம்பெனிகள் வந்து ஒத்துக்கொள்ளுதில்லை. அதுக்கு பதிலாக வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு ஆளுக்கு வந்து அந்த சான்ஸ் போகுது. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் காசுல வந்து அவர் வேலைக்கு போவார்னு சொல்லி இந்த பிரச்சனை வந்து நீண்ட காலமாகவே பிரித்தானியாவில் வந்து பெரிய ஒரு தலைவலியாகவே இருக்குது. அதன் காரணமாகத்தான் இந்த வெளியேற்றம் நடந்து கொண்டிருக்குது. இந்த மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரும் குறிப்பிட்ட கொஞ்ச கால பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் கோவிட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் நாட்டை விட்டு வெளியில போயிருக்கணும். அவ்வளோ பேருமே வந்து நன்கு பயிற்சி பெற்ற ப்ரொஃபஷனல்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் சில புள்ளி விவரங்கள் இருக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு போனவர்களுடைய எண்ணிக்கை மட்டும் ஆஸ்திரேலியாவுக்கு மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நான்கு டாக்டர்ஸ் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நான்கு டாக்டர்ஸ் போயிருக்கணும் ஆஸ்திரேலியாவுக்கு. அதே மாதிரி பயிற்சி பெற்ற தாதியர்கள் நர்சஸ் போயிருக்கணும் ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பது பேர் ஆஸ்திரேலியாவுக்கு மட்டும் போயிருக்கணும். தனியாக ஆஸ்திரேலியா மட்டும் இல்லாமல் வேற வேற நாடுகளுக்கும் இந்த மாதிரி ஆட்கள் போய்கொண்டிருக்கணும். அதே மாதிரி அமெரிக்காவுக்கு செல்பவர்களுடைய எண்ணிக்கை முன் எப்போதும் இல்லாதவாறு இருபத்தேழு சதவீதத்தால் அதிகரிச்சிருக்கு என்று சொல்லி இந்த புள்ளிவிவரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு ஒவ்வொரு வருஷமுமே ஒவ்வொரு வருஷமுமே யூகேலேருந்து ரெண்டு லட்சம் பேர் போகின்றார்களாம். பிரித்தானிய குடிமக்கள் ரெண்டு லட்சம் பேர் அமெரிக்காவில் போய் குடியேறுகிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப அரசாங்கம் சொல்லுதாம், அதாவது லேபர் அரசாங்கம் சொல்லுதாம், ஒரு ஆள் வெளியேறி போனா என்ன, அவருக்கு பதிலாக இன்னும் ஒரு ஆள் நாட்டுக்குள்ள வாரார். ஒரு லட்சம் பேர் நாட்டை விட்டு வெளியில போனா ஒரு லட்சம் பேர் உள்ளுக்குள்ள வெளியினம், அப்ப அது சமமா தானே இருக்குது, சரியா தானே இருக்குன்னு சொல்லி அரசாங்கத்தால் ஒரு விளக்கம் என்று சொல்லப்பட்டதாம். அதுக்கு வந்து இங்க லண்டன்ல இருந்து வர ஒரு பிரபலமான பத்திரிகையில போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா, அதாவது இங்கிருந்து வெளியில போறாக்களும் அங்கிருந்து உள்ளுக்குள்ள வாராக்களும் ஒண்டா, ஒரே தகுதியா, ஒரே குவாலிஃபிகேஷனா, ஒரே படிப்பா, ஒரே இதா என்று சொல்லி புள்ளி விவரங்களோட இதுல போடப்பட்டிருக்கிறது. உண்மையில வந்து அது ஈக்குவல் இல்லை. அதாவது நம்பர் வந்து சரியா இருக்கலாம், ஒரு லட்சம் பேர் வெளியில போயினோம், ஒரு லட்சம் பேர் உள்ளுக்குள்ள வெளியினோம், நம்பர் சரியா இருக்கலாம். ஆனால் அது யூகேனுடைய அந்த தராதரத்தை வந்து குறைக்குது. அது பிரித்தானியாவினுடைய ஒரு பொதுவான தரத்தை குறைக்குது. ஒரு பொதுவான வாழ்க்கை தரம், ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு தானே, அந்த ஸ்டாண்டர்டை வந்து குறைக்குது என்று சொல்லி இதுக்கு இதுல வந்து ஒரு நல்ல உதாரணம் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அந்த உதாரணம் என்னென்றும் சொல்றேன். அதாவது நீங்க வந்து ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போறீங்க, லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போறீங்க. ஏன்னு சொன்னா ஒரிஜினல் இத்தாலியன் சாப்பாடு சாப்பிடணுன்றக்காக போறீங்க, ஒரு கஸ்டமரா நீங்க போறீங்க. அங்க வந்து உங்களுக்கான பில் வந்து நூறு பவுன்ஸா நூற்றி ஐம்பது பவுன்ஸான்றது உங்களுக்கு மேட்டரே கிடையாது, அது உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் ஒரிஜினல் இத்தாலியன் சாப்பாடு சாப்பிடணும்னு நீங்க போறீங்க.
அப்போ நீங்கள் கேள்விப்படுறீங்கள், பின்னுக்கு நின்று சமைக்கிற செஃப் வந்து ஒரிஜினல் இத்தாலியன் இல்லையாம், அது வேறு நாட்டை சேர்ந்தவராம், ஆனால் பழகி இருக்காராம் என்று சொல்லும்போது ஒரு கஸ்டமர் வந்து கடுமையான ஏமாற்றத்துக்கு உள்ளாகிறார், அவர் அப்செட் ஆகிறார், தான் கொடுத்த ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் வந்து வேஸ்ட் என்று சொல்லி அவர் ஃபீல் பண்றார் என்று சொல்லி ஒரு ஆய்வில் தெரிய வந்திருக்குன்னு சொல்லி இதில் வந்து ஒரு உதாரணம் போடப்பட்டிருக்கிறது. இதுதான் அந்த ஒரிஜினாலிட்டி. இப்போ எங்களோட அம்மாமார் சமைக்கிற புட்டும் எங்களுடைய ஆட்டிறைச்சி கறியும் இருக்குத்தானே, அது எங்கட அம்மாமார் சமைச்சா மட்டும்தான் ஒரிஜினலாக வரும். இந்த உலகத்தில் வேறு எவராலும் அப்படி சமைக்கவே முடியாது. என்னதான் ஒரு ஆள் வந்து படித்தாலும், என்னதான் ஒரு ஆள் வந்து யூடியூப்பை பார்த்து சமைச்சாலும் அம்மாமார் சமைக்கிற மாதிரி வரவே வராது. உண்மைதானே? அதைத்தான் இதில் வந்து இத்தாலியன் என்ற மாதிரி உதாரணமாக போடப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி யூகேனுடைய அந்த பொதுவான ஸ்டாண்டர்ட் வந்து குறைஞ்சு கொண்டே போகுது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு உதாரணமாக இன்னும் ஒரு டாக்டர், அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு போன ஒரு டாக்டரை வந்து பேட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த டாக்டர்கிட்ட கேட்கப்பட்டது, நீங்க எதுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு போனீங்கன்னு சொல்லி. அதாவது நீங்க ஒரு பிரித்தானியர், பிரித்தானியால தான் பிறந்து வளர்ந்த நீங்கள், உங்களுடைய பரம்பரையை வந்து பிரித்தானியா தான், இங்க பிறந்து வளர்ந்து இங்க படிச்சு இங்க யூனிவர்சிட்டி முடிச்சிட்டு எதுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கிறீங்க என்று சொல்லி கேட்டதுக்கு அந்த டாக்டர் சொல்லியிருக்கார், தனக்கு வந்து முப்பத்தொன்பதாயிரம் பவுண்ட்ஸ் சம்பளம் ஒரு வருஷத்துக்கு. அப்ப தான் வந்து டாக்டரா வந்து முடிய இங்க வந்து மருத்துவத்துறையில வந்து ஒரு சிஸ்டம் இருக்காம என்னன்னு சொன்னா, இப்ப ஒவ்வொரு டாக்டரும் வந்து எந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யணும்னு சொல்லி அதுக்கு ஒரு குலுக்கல் முறை ஒன்று பயன்படுத்துறதாம் என்று சொல்லி இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரியல. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்கள் யாராவது மருத்துவத்துறையில இருந்தாலோ என்ஹெச்எஸ்ல இருந்தாலோ அதை வந்து கீழே உறுதிப்படுத்துங்கோ. ஒரு குலுக்கல் முறையில தானாம் டாக்டர்ஸ் மாதிரி தெரிவு செய்யப்படுறதாம் எந்தெந்த இடத்துக்கு போய் வேலை செய்யணும்னு சொல்லி. அப்ப தான் வந்து லண்டன்ல இருக்கிறேன், தன்னுடைய ஹாஸ்பிட்டல் வந்து வெளியில ஒரு இடத்துல இருக்குது, தினம் தினம் போயிட்டு போயிட்டு வரைக்குள்ள தனக்கு மிகவும் கஷ்டமா இருக்குது. எனவே இந்த ஒரு சிஸ்டம் தான் தான் நாட்டை விட்டு வெளியேறதுக்கான பிரதானமான காரணம். முப்பத்தொன்பதாயிரம் பவுன்ஸை உழைக்கிறதுக்காக நான் படாத பாடுபட வேண்டி இருக்குது பிரித்தானியால என்று சொல்லி அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். ஆஸ்திரேலியால வந்து தனக்கு அந்த விதமான கஷ்டம் எதுவுமே இல்லை, நல்ல வாழ்க்கை, நல்ல செட்டில்மெண்ட் என்று சொல்லி அவர் ஆஸ்திரேலியாவை புகழ்ந்து சொல்லியிருக்கார் இந்த ஒரு பேட்டியில. இது மாதிரி நிறைய பேர் தங்களுடைய கதைகளை சொல்லி நாம் எதற்காக யூகே விட்டு போறோம், யூகே விட்டு போறோம் என்று சொல்லி. சி ஒரு பக்கம் வந்து எப்படியாவது யூகேக்கு போகணும், எப்படியாவது நான் யூகேக்கு போறதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம் என்று சொல்லி எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆட்கள் வந்து இந்த உலகம் முழுக்க இருக்கணும். அதுக்கு நல்ல உதாரணம் இங்க பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா கலே இந்த மாதிரியான நகரங்கள்ல அங்க வந்து பல வருடங்களாக பத்து பதினஞ்சு வருஷங்களாக அங்கே ஆட்கள் நிற்கணும். ஏன் நிற்கணும்? என்றைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு போட்டில் ஏறி யூகேக்கு போகணும்னு சொல்லி. இந்த யூகேக்கு வர இந்த பயணமே வந்து மிக ஆபத்தான பயணம். அதில் எத்தனையோ தரம் அந்த படகெல்லாம் கவுண்டு அதுக்குள்ள ஆட்கள் தண்ணிக்கு மூழ்கி செத்து எத்தனையோ சம்பவம் நடந்தும். இல்லை நான் போனால் யூகேக்கு தான் போவேன், செத்தாலும் பரவாயில்ல, தண்ணிக்குள்ளே மூழ்கி செத்தாலும் பரவாயில்ல, யூகேக்கு தான் நான் போவேன்னு சொல்லி அடம் பிடிச்சு கொண்டு அங்கே பிரான்ஸில் இருக்கணும். பிரான்ஸ் அரசாங்கம் பல தடவை சொல்லி பார்த்தது, உங்களோட வாழ்க்கை வந்து அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் இப்படி வந்து நடு ரோட்டில் நிற்கிறீங்கள், நீங்கள் பேசாமல் எங்களோட நாட்டில் வந்து அசைலம் கேளுக்கும், நாங்கள் உங்களுக்கு தாரோம், உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து பரிசீலனை செய்கிறோம்னு சொன்னால் அதுக்கும் மாட்டேன், நான் அங்கே அசைலம் கேட்க மாட்டேன், போனால் யூகேக்கு தான் போகணும்னு சொல்லி அடம் பிடிச்சு கொண்டு அங்கே வந்து பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் நிற்கணும் கலை பகுதிகளில்.
என்றைக்காவது ஒரு நாளைக்கு யூகேல வந்து கால் வைக்கிறதுக்கு. ஆனால் இங்கால மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே விட்டு எப்படா நாட்டை விட்டு போகலாம் என்று சொல்லி இவர்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள்ன்றதான் இங்கே இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. குடியேறிகளை வந்து கட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தியே தீரணும். அந்த நம்பரும் இந்த நம்பரும் வந்து ஒன்றில்லை. இது வந்து ஒட்டுமொத்தமான பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்ட் இருக்கு தானே, பிரித்தானியாவினுடைய ஒரு ஸ்டாண்டர்ட், அதுக்கு வந்து பாதகமாக இருக்கின்றதை அரசாங்கம் இப்பதான் உணர ஆரம்பிச்சிருக்குது. அதனால தான் அவசர அவசரமாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இது சம்பந்தமாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கும். டே டு டே லைஃப்ல வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ற விஷயங்கள் நிறையவே இருக்கும். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இந்த ஒரு ஆய்வில் வந்து இன்னும் நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, நிறைய பேட்டிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது யூகே விட்டு வெளியில போனாக்கள் சொன்னால் நிறைய தகவல்கள் இதில் இருக்குது. நான் சுருக்கமாக உங்களை விளங்கப்படுத்திக்கிறேன். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.